ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணைய மீதிங்களுக்கு வணக்கம். இது ஜூன் மாத ராசி பலன். ஜூன் மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். கூட அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் இருக்கார். இது இல்லாமல் நாலு மற்றும் ஏழாம் அதிபதி குரு அங்கேயே இருக்கார். பன்னெண்டாம் அதிபதி சூரியன் அங்கேயே இருக்கார். இப்போ இதெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, தந்தையார்ட்ட தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படலாம். தந்தையாரால் நன்மைகளும் ஏற்படும். அதே நேரத்தில் சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நன்மைகளும், சூரியன் அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இருக்கிறதுனால மனக்கசப்புகளும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறோம். லக்னாதிபதி பாகிஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. நினைத்த காரியம் நடக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடை கிடைக்கும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். புரோக்கரேஜ், கமிஷன் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும். பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. அப்போ தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு விரயம், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு விரயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணி வந்துடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். நாலாம் அதிபதி பாகிஸ்தானத்தில் இருக்காங்க. குரு வந்து திரிகோணத்தில் இருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போ வண்டி, வீடு, சொத்து இது தொடர்பான நன்மைகள் ஏற்படும். தாயாரால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து மாதத்தோட முற்பகுதி ஓப்பனிங்கில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் சஞ்சரிக்கிறார். மாதத்தோட பிற்பகுதி வந்து பார்த்திங்கனாக்கா அவர் உங்களோட ராசிக்கு முக்கியமான இடங்களில் சஞ்சரிக்கிறதுனால மாதத்தோட பிற்பகுதியில் லாபங்கள் அதிகம் இருக்கும். நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். மனதில் எழக்கூடிய நற்சிந்தனைகள் வந்து பார்த்திங்கனாக்கா பலிதமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பல முன்னேற்றங்களை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக இருக்கும். பன்னெண்டாம் அதிபதி பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தையாருக்கு உடல் நிலை பாதிப்புகளை தரலாம், அல்லது தந்தையாருக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மற்றபடி இந்த மாதம் நல்லதொரு மாதமாக நிச்சயமாக கன்னிராசிக்கு அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு நான்கு நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. பெருமாள் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.